ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே மாசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக தற்சமயம் காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறையா விஷயங்களை, ஆன்மீக விஷயங்கள், ஜோதிட விஷயங்கள் சம்மந்தமாக நம்ம NextGen TV மூலமாக தெரிஞ்சுக்கிறோம், பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பு நான் ஒரு தடவையும் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்னா, அதாவது வருஷம் கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும் மாத கணக்கில் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் அதிகம். சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் மாதத்தில் பயிற்சி ஆகிட்டே இருப்பாங்க. 1.5 மாதம் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி, சந்திரன் 2.5 நாளைக்கு ஒருக்கா பயிற்சி. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் ஏற்படும் பொழுது நம்ம 12 ராசியில் இருப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா சனி, குரு, ராகு, கேது வருஷ கணக்கில் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2.5 வருஷத்தில் இருப்பாங்க இவங்க 4 பேர். அவங்க வந்து பாதிப்புகளை கொடுத்தாலும் இந்த மற்ற 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யுமா? இந்த 5 நல்லது பண்ணால் அந்த வருஷ கணக்கில் இருக்கிற 4 கிரகங்களும் கெட்டது பண்ணினாலும் நாம் தப்பிச்சுக்கலாம். அதற்காக வேண்டித்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம தலைப்பாக எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் தமிழ் மாதங்களாக இருக்கட்டும், ஆங்கில மாதமாக இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு அதுக்கும் எப்படியும் ஒரு 15 தினங்கள் வித்தியாசங்கள் கொண்டு தான் இந்த தமிழ் மாதமும் இங்கிலீஷ் மாதமும் ஆங்கில மாதமும் பிறக்கும். அப்போது அந்த சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் கிரகங்கள் பயிற்சியாகும் பொழுது நமது ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதாவது பொதுவாக பார்த்தா 12 ராசிக்கும் நன்மைன்னு சொல்ல முடியாது, 12 ராசிக்காரர்களும் ஒரு சங்கடத்தில் தீமையில் கெட்ட பலன்களை அனுபவிச்சுட்டு இருக்கோங்கிறதையும் சொல்ல முடியாது. இது அப்படி ஒரு ரவுண்டிங், ஒரு சுழற்சி முறையில் வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த சுழற்சி முறையில் பார்த்தோம்னால் மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த ராசிகளுக்கு ஏதாவது ஒரு கிரகம் பயிற்சியாகி இருந்து வந்த பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சங்கடங்களையும் தீர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த மாத ராசி பலன்களை நம்ம முக்கியமாக கருதுகிறோம், முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதனுடைய இந்த மாதத்தில் இன்னென்ன கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருக்கிறதுனால இந்த ராசிக்கு இந்த நன்மை நடந்தே தீரும், அல்லது இந்த விஷயத்தில் கவனம் தேவை, எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த விஷயத்தில் கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒவ்வொரு துறையிலையும் நம்ம ஒவ்வொருத்தர் இருக்கோம். அப்போது அதில் எல்லாம் இருந்து நம்மளை பாதுகாத்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த மாதராசி பலன்களை பார்க்குறோம். அந்த மாதராசி பலன்கள் இப்போ நம்ம பார்க்கிறது 2025ஆம் ஆண்டு மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஐப்பசி மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவின் வாயிலாக நம்ம பார்க்குறோம். வாங்க, நம்ம தொடர்ந்து 12 ராசிகளுக்கு உண்டான பதிவை விரிவாக காணலாம். அன்பார்ந்த எங்களுடைய அஸ்வதி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்கள், மேஷராசி அப்படிங்கும் பொழுது செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் வர்றீங்க. மேஷம் விருச்சிகம் ரெண்டும் செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால பூமி, மனை, வீடு இதெல்லாம் இயற்கையாகவே லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவம், இந்த மாதிரி கால்நடைகள் பராமரிப்பு, இந்த மாதிரி துறையிலெல்லாம் செவ்வாய் தான் அதுக்குள்ள அதிபதி. அதே மாதிரி சீக்கிரம் கோபம் வந்துடும். ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய். அதனால தான் செவ்வாய் தோஷம்னா சொல்லுவாங்க. இந்த பிளட்டு வந்து செவ்வாய் தோஷம்னா மாறும். அதுக்கு தான் செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அதே மாதிரி தோஷம் இருக்கிற ஜாதகத்தில் திருமணம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ இந்த மேஷராசி அப்படிங்கும் பொழுது முன்கோபங்கள் அதிகமாக வரும், ஷார்ட் டெம்பர் சட்டுன்னு சூடாகும். அதே சமயம் பூமி, மனை, வீடு இதெல்லாம் லாபங்கள் எப்படியும் வாழ்க்கையில் நம்ம சுயமாக சம்பாரித்து வாங்கித்தான் போவோம். அந்த மாதிரி ஒரு அமைப்புகள். மருத்துவ தொழிலில் ஈடுபடுறது, ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், காவல்துறை, இராணுவம், இந்த மாதிரி துறையிலெல்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்பை இயற்கையாகவே இந்த செவ்வாயினுடைய ஆதிபத்தியத்தில் வர்றதுனால இந்த மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அந்த இது உண்டு. அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த ஐப்பசி மாதத்தில் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகிறது அதை தான் பார்க்குறோம். வர்றது இப்போ புரட்டாசி முடிஞ்சு அடுத்து ஐப்பசி பிறக்க போகுது. இந்த ஐப்பசியில் ஏதாவது இந்த 9 கிரகங்களில் 5 கிரகங்கள், நான் சொன்ன கிரகங்கள் ஏதாவது மாற்றம் அடைந்து நன்மை செய்ய போகிறதா அல்லது எச்சரிக்கையாக இருக்கணுமாங்கிறத பார்த்தா, சனி பகவான் வக்ர கதி அடைந்து இவ்வளோ நாளாக 12ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி, ஏழரை சனின்னு சொன்னாங்க, அது இல்லை. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் ராகுவோடு போய் சேர்ந்திருக்கார், மிகச்சிறப்பு. அதே மாதிரி குரு பகவான் 3ஆம் இடத்துல இருந்து சகோதரஸ்தானத்தில் இருந்து தங்களுக்கு பலவித துன்பங்களை கொடுத்தவர் 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் அதிசாரம். அதிசாரம்னா ஸ்பீடாக போயிடுறார். குரு பயிற்சியான மாதிரி தான். மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போயிட்டார். ஒரு 3 மாதம் அதில் தான் இருப்பார்.
மிதுனத்துக்கு ஜென்ம குருமாக இருந்தவங்களுக்கு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு, மிதுன ராசிக்கு சிறப்பு, இரண்டாம் இடத்துக்கு போயிட்டார். மேஷராசிக்கும் பொழுது நான்காம் இடத்துக்கு வந்துட்டார். இவ்வளோ நாளாக மூணாம் இடத்துல இருந்தவர் இப்போ நாலுக்கு வந்துட்டார். அதாவது சனிப்பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு வந்து கெடுதல் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் ஒன்று வக்கரமாக ரிட்டர்ன்லேயும் ஒன்று அதிசாரமாக ஸ்பீடாகவும் போயிருக்கு. இது மாற்றம். அப்போது மேஷராசிக்கு அப்படின்னு எடுத்துட்டால் முதல் கிரகமே ராசியில் ஒன்றுமில்லை, இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்லை, மூன்றாம் இடத்துல ஒன்றுமில்லை, நான்காம் இடத்துல கடகத்தில் குரு, அர்த்தாஷ்டம குரு அப்படின்னு பேர். குரு கடகத்துக்கு வரும்பொழுது சந்திரனுடைய வீட்டில் இருக்கார். ஐந்தாம் பார்வையாக செவ்வாய் வீட்டில் செவ்வாயை பார்க்கிறார். மிகச்சிறப்பு. ராசிநாதனை மேஷத்துக்கு அதிபதி யார்? செவ்வாய். ஐந்தாம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்தில் தான் செவ்வாய் அவர் வீட்டிலே ஆட்சி பலத்தோடு இருக்கார். இப்போ குரு வந்து என்ன பண்ணுறார்? அவர் கடகத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாம் பார்வை, குருக்கு பார்வை உண்டு. 5, 7, 9, 11 எல்லாம் பார்வை. ஐந்தாம் இடத்துல செவ்வாயை பார்க்கும் பொழுது மிக மிகச் சிறப்பு. பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானங்கிறதே அதுதான் ஐந்தாம் இடம். பூர்வீக சொத்துக்கள், இடம், பொருள், மனை, வீடு, நிலப்புலங்கள், வீடு கட்டுறது, கொடுக்கறது, வாங்கிறது, விற்கிறது, இது சம்பந்தமானது. அது போக அந்த பூமிக்கு அதிபதியும் செவ்வாய். அவர் இருக்கிற இடமும் ஐந்தாம் இடம், அவர் இருக்கிற இடமும் அவர் வீடு. இது மூணும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக மனை சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். புதிதாக கண்டிப்பாக வீடு வாங்கலாம், விவசாய நிலங்கள் வாங்கலாம். பூமி சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது இருந்தால், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருந்தால் நிவர்த்தி பெறும். புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் இடத்த குரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பலன் சொல்லித்தான் ஆகணும். அர்த்தாஷ்டமத்தில் குரு இருந்தால் என்ன ஆகும்? இவ்வளோ நாளாக மீனராசிக்கு இருந்தது நாளில் இப்போது மீனத்துக்கு அடுத்த ராசி மேஷம், அதுக்கு வந்திருக்கு. அதிசாரத்தில் மறுபடியும் வந்துடுவார் 3க்கே. நான்காம் இடத்துக்கு வரும்பொழுது கடகம் சந்திரனுடைய வீடு. சந்திரன் யாருக்கு அதிபதினு பார்த்தால் தாயாருக்கு அதிபதி. தாயாருக்கு அதிபதியான வீட்டில் குரு நான்காம் இடத்தில் இருக்கிறதுனால் தாயார் பகை ஏற்படும். யாருக்கு? மேஷராசிக்கு தாயாருடன் பகை. அப்புறம் வீடு, நிலம், இடம் மாற்றம், உத்தியோகம், வேலை மாற்றம் கண்டிப்பாக நடக்கும். நாலாம் இடம்னாலே சனி இருந்தாலும் சரி, குரு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இடமாற்றத்தை கொடுப்பார். சொந்த வீட்டில் இருந்தால் வாடகை வீட்டுக்கு போகணும், வாடகை வீட்டில் இருந்தால் சொந்த வீட்டுக்கு போகிறது. அதே மாதிரி உத்தியோகத்தில் ஒரு ப்ரமோஷனோட வெளியில் போகிறது, இந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். கடகத்தில் இருக்கிறதுனால யோகம், போக போக்கியம், பாக்கியம் இதுவும் கிடைக்கும். பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள் இதெல்லாம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல கேது. ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் கேது இருக்கிறதுனால சூரியனுடைய வீட்டில் கேது. ஏதாவது ஒரு வம்பு வழக்கு, அரசாங்க ரீதியான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஏன்னா சூரியன் தான் அரசாங்கத்திற்கு அதிபதி. கவர்மெண்ட்டில் தான் வேலையாகணும்னா சூரியன் கிரகம் நல்லா இருக்கணும். இப்போ சூரியனுடைய வீடு சிம்மம். சிம்மம் இவங்களுக்கு ஐந்தாம் இடம், மேஷராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேது இருக்கார். கேது எதுக்கு அதிபதி? வாதம், வம்பு வழக்கு, அப்போது ஏதாவது ஒரு பிரச்சனையில் கவர்மெண்ட் ரீதியாக ஒரு பிரச்சனை காரியமாகலை, இழுத்தடிச்சுட்டே இருக்குது, கஷ்ட நஷ்டங்கள் அதெல்லாம் இருந்தால், ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும், கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி 5ல் கேது இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம், வாரிசுகளுக்கு பிரச்சனைகள் வரலாம். குழந்தைகள் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமாக நடக்கலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது இருந்தால் அந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். நீதிமன்றம், சட்டம், அதே மாதிரியே விளையாட்டு, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை அதிகரிக்கும். 6ஆம் இடத்துல சுக்கிரன், புதன் வீட்டில் சுக்கிரன், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வரவுக்கு மீறிய செலவு, ரிணம், ரோகம், சத்ரு 6ஆம் இடம். சுக்கிரன் தனகாரகன், அங்கே போய் மறைஞ்சிடுறார். இப்போ எவ்வளோ வந்தாலும் பத்தாது, செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இருக்கிறத விற்று சாப்பிட்றது, அடமானங்கள் வைக்கிறது, அந்த மாதிரி அமைப்புகள் தான் நடக்கும். பொருளாதார ரீதியாக மந்தம் தான். 7ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை, அரசு வேலைக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள்லாம் உண்டாகும். புதன் வக்கரம் வேறு இல்லை. கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மிகச்சிறப்பான கல்வி முன்னேற்றங்கள் நடைபெறும். கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். 8ஆம் இடத்துல செவ்வாய், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள், நன்மை அதிகரிக்கும். 11ஆம் இடத்துல சனி ராகு, மிகச்சிறப்பு. வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் உண்டாகும். புதிய தொழில் துவங்கலாம். வெளிநாட்டு செய்திகள் நன்மையை தரும். வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் இதெல்லாம் வெற்றியை கொடுக்கும். பொதுவாக மேஷராசி அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல கிரகங்களும் நிறையா இருக்குது, ஒரு சில கிரகங்கள் கெட்டதும் பண்ணுது. அந்தாலும் குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு சொல்கிறாங்க. குரு பார்க்குறார் 5ஆம் இடத்தை, அதனால் நன்மைகள் அதிகரிக்குது, கவலைப்பட வேண்டியதில்லை. மேஷராசியில் பிறந்த கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு 95% நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் மஞ்சள், அனுகூலமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் பத்ரகாளி. பத்ரகாளி அம்மனை வணங்கி மேஷராசி நேயர்கள் இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.